ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு ஃப்ரைடேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு ஃப்ரைடே ஸ்பெஷல் கோலம் தான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னிலேருந்து இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுற விதத்தில் அதுக்கு தகுந்த கோலங்களும் அதே போல் அதுக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்களும் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன கலர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி வீடியோட எண்டில் பாருங்கள். அதே போல் கோலம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பெண்களை பற்றி நமக்கு தெரியாமையே இருக்குது. அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு பெண்மணியை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. அது யார், அவங்களோட சிறப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் சதாரா அப்படின்ற மாவட்டத்தில் பிறக்கிறாங்க. இவங்க பிறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா eighteen thirty one January third. இவங்க வந்து சாதாரண ஒரு விவசாயிக்கு மகளாக பிறக்கிறாங்க. எப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தேர்ட்டி ஒன் ஜான்வரி தேர்டில் பிறக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்தில் ரெண்டு விஷயம் பழக்கத்தில் இருந்தது. ஒன்று பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை வந்து பள்ளிக்கு அனுப்ப மாட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம், சைல்டு மேரேஜ் இருந்தது. ஸோ இவங்களுக்கு ஒன்பது வயசுலேயே கல்யாணமும் பண்ணுறாங்க. அவரோட கணவருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசு. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா ஜோஷ் ராவ் பூலே அப்படின்றவர் தான். இவருக்கு தன்னோட மனைவியை படிக்க வைக்கணும் அப்படின்றது இவரோட ஆசை. அதனால இவர் என்ன செய்யறாருன்னா ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இவங்களை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. முதல் பெண் வந்து பள்ளிக்கு வராங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அதனால இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா இவரே அவங்களுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கடைசியில் இவங்க ஆசிரியர் பட்டமும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது பெண்களுக்காகவே ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் எப்படிப்பட்ட பெண்கள் படிக்கிறாங்க அப்படின்னா கணவரை சின்ன வயசுல இழந்த பெண்கள் படிக்கிறாங்க, அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் இங்கே என்னன்னா, அவங்க ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு மாற்று துணியும் எடுத்துகிட்டு போவாங்களாம், பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்களாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா போகிற வழியில் அந்த ஊர் மக்கள் எல்லாம் இவங்களை எதிர்த்து பாடம் சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க மேலே சாணி, சேறு, மண், கல் அப்படின்னு சொல்லி எறிவாங்களாம். அதனால் இவங்க போய் அந்த ஸ்கூலில் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி மாற்று துணியை மாற்றிட்டு அதுக்கப்புறம் சொல்லி கொடுப்பாங்களாம். இது போல் மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு வேலையும் நடக்குமா. இவங்க கொஞ்சம் கூட அதை பொருட்படுத்தாமல் பல வருஷங்கள் இதையே செய்கிறாங்க. ஒன்பது பிள்ளைகளில் ஸ்டார்ட் பண்ண இவங்க ஸ்கூல் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒன்பது ஸ்கூலாக மாறுது. அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே வந்து வெரிஃபை பண்ணுறாங்க இவங்க ஸ்கூல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்ஸை விட ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் ஸ்கூல் அப்படின்ற அவார்டும் தராங்க. அதே போல் இவங்களுக்கு ஒரு பெஸ்ட் டீச்சர் அப்படின்ற அவார்டும் தராங்க. இவங்க தாங்க world's first woman teacher Savitribai Phule. So இவங்களை பற்றி உங்களோட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. இவங்களை பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல இருந்திருக்கலாம். நாளைக்கு இன்னொரு பெண்மணியை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. இந்த கோலமும் நான் ஷேர் பண்ண இந்த விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.